ஊழல் குற்றச்சாட்டுக்களை ஒப்புக்கொண்ட சிங்கப்பூர் முன்னாள் அமைச்சர் ஈஸ்வரன். படிக்கட்டில் தூக்கில் தொங்கிய பிலிப்பீன்ஸ் ஆடவர், சபாவில் அதிர்ச்சி. மகனை ஹெங்கருடன் ஸ்னூக்கர் மையத்தில் கையும் களவுமாக பிடிக்கச் சென்ற தாய். ஆபத்தாக வாகனம் ஓட்டும் வாகனங்களுக்கு எச்சரிக்கை. கம்பால் மூவாயிரம் பேரணிக்கு எச்சரிக்கை விடுத்த புக்கிட் அமான். இ ஹெய்லிங் ஓட்டுநரை கொலை செய்த முன்னாள் மனைவியும் வளர்ப்பு தம்பியும் குற்றச்சாட்டை மறுத்தனர்.
சிங்கப்பூர் முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் எஸ் ஈஸ்வரன் திருத்தப்பட்ட ஐந்து குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டுள்ளார். பொதுச்சேவை ஊழியராக இருந்து கொண்டு விலை உயர்ந்த பொருட்களை பெற்ற நான்கு குற்றச்சாட்டுகளும் நீதிக்கு இடையூறாக இருந்த ஒரு குற்றச்சாட்டுமே திருத்தப்பட்ட அந்த ஐந்து குற்றச்சாட்டுகளாகும். இசை கச்சேரி மற்றும் பிரிட்டனில் காற்பந்தாட்டத்தை காண்பதற்கான டிக்கெட்டுகள் உட்பட விலை மதிப்பிலான பொருட்கள் வடிவில் நான்கு லட்சத்து மூவாயிரம் சிங்கப்பூர் டாலரை பெற்றதாக அவர் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அரசு ஊழியராக விலை மதிப்புள்ள பொருட்களை பெற்ற குற்றத்திற்கு அதிகபட்சமாக ஈராண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படலாம். அதே சமயம் நீதிக்கு இடையூறு விளைவித்த குற்றத்திற்கு அதிகபட்சம் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். கடந்த ஜனவரி மாதம் பதவி விலகிய ஈஸ்வரன் முன்னதாக லஞ்சம் வாங்கியது உள்ளிட்ட முப்பத்து ஐந்து குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் எஞ்சிய முப்பது குற்றச்சாட்டுகளை மேற்கண்ட ஐந்து குற்றங்களுக்கான தண்டனை அறிவிப்பின் போது நீதிமன்றம் கருத்தில் எடுத்துக்கொள்ள அரசு தரப்பு விண்ணப்பித்திருக்கிறது. சிங்கப்பூர் வரலாற்றில் நாற்பது ஆண்டுகளில் நீதிமன்ற விசாரணையை எதிர்நோக்கியுள்ள முதல் அமைச்சர் எஸ் ஈஸ்வரன் ஆவார். My debit வாயிலாக டோல் கட்டணம் செலுத்தி குறைந்த வருமானம் பெறும் பி நாற்பது தரப்பினருக்கு உதவும் நல்லெண்ண திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. செந்துவான் இக்லாஸ் அல்லது மனப்பூர்வமான அணுகுமுறை என்னும் அத்திட்டத்தில் கிள்ளான் பள்ளத்தாக்கில் உள்ள நான்கு நெடுஞ்சாலைகளின் பயனர்கள் பங்கேற்கலாம். அமனாத் லெபோராயா ரக்யாட் முயற்சியில் பேனர் ஒத்துழைப்புடன் நூற்று ஐம்பத்தி இரண்டு my debit கட்டண பாதைகளில் இந்த வசதி ஏற்படுத்தப்படுகிறது. கசாஸ், எல்டிபி, ஸ்மார்ட் சுரங்கப்பாதை, ஸ்பிரிண்ட் ஆகிய நான்கு நெடுஞ்சாலைகளை அது உட்படுத்தும். வாகன ஓட்டிகள் my debit வாயிலாக டோல் கட்டணம் செலுத்தும் ஒவ்வொரு முறையும் பேனர் ஒரு குறிப்பிட்ட தொகையை மைகாசி அறக்கட்டளைக்கு வழங்கும். அப்படி மைகாசி அறக்கட்டளைக்கு ஐந்து லட்சம் ரிங்கிட் நன்கொடையை திரட்ட இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. திரட்டப்படும் நன்கொடையானது ஆயிரம் பி நாற்பது குடும்பங்கள் தங்களின் மைகார்ட் அட்டைகளை பயன்படுத்தி உணவுப் பொருட்களையும் வீட்டு அத்தியாவசிய பொருட்களையும் வாங்க உதவும் என ஏ எல் ஆர் குழுமத்தின் தலைமை செயலதிகாரி ஷசாலி சைடி கூறியிருக்கின்றார்.
G M Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tengah Bay Johor Bahru Johor இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது செப்டம்பர் வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
மலேசிய போக்குவரத்து சட்டங்களை பின்பற்ற வேண்டும், இல்லையேல் நடவடிக்கை பாயும் என வெளிநாட்டு வாகனமோட்டிகள் உள்ளிட்ட அனைத்து சாலை பயனர்களையும் புக்கிட் அமான் எச்சரித்திருக்கிறது. வெளிநாட்டு வாகன பதிவு எண் பட்டைகளுடன் எக்ஸாட்டிக் ஹைப்பர்கார்ஸ் எனப்படும் உயர்தர கார்கள் சாலை விதிமுறைகளை பின்பற்றாமல் ஆபத்தான முறையில் மலேசிய சாலைகளில் ஓட்டிச் செல்லப்படுவதை காட்டும் காணொலிகள் வைரலானதை அடுத்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட கார்கள் கம்போடியாவில் தொடங்கிய கம்பால் மூவாயிரம் பேரணியின் ஒரு பகுதியாகும் என புக்கிட் அமான் போக்குவரத்து குற்ற புலனாய்வு மற்றும் அமலாக்கத்துறை உறுதிப்படுத்தியது. ஆபத்தாக ஓட்டப்பட்டது, அவசர பாதைகளை தவறாக பயன்படுத்தியது உள்ளிட்ட குற்றங்களை அவை புரிந்திருக்கின்றன. இதுவரை அதிகாரப்பூர்வ புகார்கள் எதுவும் பெறப்படவில்லை. என்றாலும் இதுகுறித்து தகவல் தெரிந்தோர் முன்வந்து விசாரணைக்கு உதவுமாறு போலீஸ் கேட்டுக்கொண்டது. கம்பேல் மூவாயிரம் பேரணி தனது இருபத்தி ஐந்தாவது நிறைவாண்டை கொண்டாடும் விதமாக செல்வாக்குமிக்க நூறு பிரபலங்களை பேரணியாக அழைத்துச் செல்கிறது. என்றாலும் பங்கேற்பாளர்கள் சாலையில் வேகமாக செல்வதும், ரப்பரை எரிப்பதும், அவசர பாதைகளை பயன்படுத்துவதும் வைரல் காணொலிகளில் வெளியாகி முகம் சுளிக்க வைத்திருக்கிறது. நெகிரி செம்பிலான் Nilai பகுதியில் நேற்று மாலை ஆறு மணியளவில் வீசிய புயலில் குறைந்தது நூறு வீடுகளின் மேற்கூரைகள் சேதமடைந்தன. மேலும் அப்பகுதியில் குறைந்தது இருபதுக்கும் மேற்பட்ட மரங்கள் முறிந்து விழுந்தன. எனினும் இந்த புயலால் யாருக்கும் காயமோ உயிரிழப்போ ஏற்படவில்லை. கடந்த பதினைந்து ஆண்டுகளில் புயலால் ஏற்பட்ட மிக மோசமான சேதம் இதுவாகும் என்று Nilai சட்டமன்ற உறுப்பினர் அருள்குமார் கூறியுள்ளார். குறிப்பாக Taman Sri Damar, Taman Desa Mantin, Kampung Baru Mantin, Taman Andalas மற்றும் பக்கான் மந்தின் ஆகியவை பாதிக்கப்பட்ட பகுதிகளாகும். இந்நிலையில் சேதமடைந்த வீடுகளை துரிதமாக பழுது பார்க்க ஐந்து ஒப்பந்ததாரர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தற்போதைய நிச்சயமற்ற வானிலை காரணமாக உடனடியாக வீட்டின் கூரைகளை பழுது பார்க்கும் பணியை முடிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
பினாங்கில் மானிய விலையில் வழங்கப்படும் சமையல் எண்ணெயின் கையிருப்பு போதுமானதாக இருப்பதாக பினாங்கின் உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது. முன்னதாக பினாங்கில் சமையல் எண்ணெயின் கையிருப்பு குறைவாக உள்ளதாக சமூக ஊடகங்களில் பரவிய தகவலும் பொது மக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற புகார்களை தொடர்ந்தும் அவ்வமைச்சு இதனை தெரிவித்திருக்கிறது. ஜனவரி ஒன்று முதல் செப்டம்பர் வரை மாநிலம் முழுவதும் மொத்தம் முப்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் பாக்கெட் சமையல் எண்ணெய்கள் போதுமானதாக இருப்பதும் கண்டறியப்பட்டது என அதன் இயக்குநர் ஜெகன் தெரிவித்திருக்கிறார். விநியோக நிலைமையை கண்காணிக்கவும் பரிவர்த்தனைகளில் எவ்விதமான முறைகேடுகளும் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்யவும் மாநிலத்தில் நூற்று முப்பத்தி நான்கு சட்ட அமலாக்க அதிகாரிகள் செயல்பட்டு வருவதாக ஜெகன் தெரிவித்தார்.
கடந்த ஆண்டு அறுபத்தோரு வயது இ ஹேலிங் ஓட்டுநரை செம்பனை தோட்டத்தில் கொலை செய்ததாக அவரது முன்னாள் மனைவியும் வளர்ப்பு தம்பியின் மீதும் இன்று தாவாவ் செக்ஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. இருப்பினும் அக்குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட போது தங்கள் மீதான குற்றத்தை அவ்விருவரும் மறுத்தனர். குற்றம் சாட்டப்பட்ட முப்பத்தைந்து வயது நூரிமா ஜூலி மற்றும் முப்பது வயது சடாம் கிராம் ஆகிய இருவரும் இணைந்து கடந்த ஆண்டு ஜனவரி பதிமூன்றாம் திகதி அந்த இ ஹேலிங் ஓட்டுநரை கொலை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டது. தண்டனை சட்டம் செக்ஷன் முன்னூற்று இரண்டு மற்றும் செக்ஷன் முப்பத்தி நான்கின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை அல்லது முப்பது முதல் நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது குறைந்தபட்சம் பனிரெண்டு பிரம்படிகளும் விதிக்கப்படலாம். முன்னதாக இக்கொலைக்கு உடன் செயல்பட்டதாக எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். எனினும் இவ்வாண்டு ஜனவரி இருபத்தைந்தாம் திகதி நூரிமா தனது முன்னாள் கணவரை கொன்றதை திடீரென ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்ட இதர எண்மர் மீது வழக்கு தொடர வேண்டாம் என்று அரசு தரப்பு கூறியது. அதனைத் தொடர்ந்து அனைவரும் விடுவிக்கப்பட்டனர்.
தாய் ஒருவர் தனது மகனை தேடி ஸ்னூக்கர் மையத்தில் ஆடையை மாட்டும் ஹேங்கருடன் அதிரடியாக நுழைந்த காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகியிருக்கிறது. டிக்டாக்கில் வைரலான அந்த காணொலியில் தாய் ஒருவர் ஹேங்கருடன் அந்த ஸ்னூக்கர் மையத்தில் மகனை தேடுவதை பார்க்க முடிகிறது. தனது தாயின் இருப்பை கவனிக்காத மகனோ நண்பர்களுடன் விளையாட கையும் களவுமாக பிடிபட்டான். பணி ஓய்வு பெற்ற காவலர் குழந்தையை பார்க்க வந்தார் என்ற தலைப்புடன் பதிவேற்றப்பட்ட அந்த காணொளி சமூக வலைதளவாசிகள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்று வருகிறது. இதுபோன்ற அதிரடி நடவடிக்கைகளை தங்களது தாய்மார்களும் செய்துள்ளனர் என பலரும் தங்களின் அனுபவங்களை பதிவிட்டு வருகின்றனர். சபா கோத்தா பெலூட் பிளாசா அலவ்பானா கட்டிடத்தின் படிக்கட்டில் தூக்கில் தொங்கிய ஆடவரை கண்டு அங்குள்ளவர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். இன்று காலையில் இருபத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க பிலிப்பைன்ஸ் ஆடவரின் தொங்கிய நிலையில் இருந்த சடலத்தைக் கண்டு பொதுமக்கள் காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். சம்பந்தப்பட்ட அந்த ஆடவரின் தனிப்பட்ட சிக்கலினால் சுயமாகவே கழுத்தை நெரித்துக் கொண்டு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்று சந்தேகிப்பதாக கொத்தபலுட் மாவட்ட காவல்துறை தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் ஷஹருடீன் கூறினார். முதல் கட்ட விசாரணையில் எந்த குற்றவியல் தடயங்களும் கண்டறியப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இந்த சம்பவம் தற்போது திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது.